அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் வீடியோக்கு அவ்வளோ வியூஸ் அண்ட் அவ்வளோ கமெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இத்தனை பேர் பிரபஞ்சத்தை உணர்ந்திருக்கீங்களா, இத்தனை பேர் பிரபஞ்சத்து கூட connect ஆகிருக்கீங்களா அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலே ரொம்ப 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 ஹாப்பி. ஸோ எல்லாரும் பிரபஞ்சத்தை உணரும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்றதையும் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கல்ல. So God bless you all. இதே போல் எப்போதுமே அந்த பிரபஞ்சத்து கூட கனெக்டடாகவே இருங்க. ஓகே ஓகே இன்றைக்கான விஷயம் என்னன்றதை நம்ம பார்ப்போம். அதாவது பிரபஞ்சத்தை உணர்ந்தாச்சு, பிரபஞ்சத்து கூட நம்ம கனெக்டடாக இருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதுக்கப்புறம் என்ன, அதுதான் இன்னைக்கான பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன, ஒன்றுமே இல்லை, ஜீரோ. ஆமாம், ஏன்னா எது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டோ அதையே நீங்கள் உணர்ந்துட்டீங்க. எங்கேருந்து வந்தீங்களோ அது என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, புரிய ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரையும் பார்த்தா சிரிப்பாக இருக்கும். என்னடா சிரிப்பாக இருக்கும்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? உண்மைதாங்க. ஏன்னா இத்தனை நாள் நம்ம எப்படி இருந்தோமோ அப்படி தான் இப்போ மற்றவங்க இருக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்ம எப்படி இருந்தோம்? எதை நோக்கியோ ஓடிட்டு இருந்தோம். பொருளை நோக்கி, வேலையை நோக்கி, ஒவ்வொருத்தையும் வீடு கட்டணும், சேர்த்து வச்சுக்கணும், எல்லா பொருளும் என்னோடது, நான் வீடு கட்டணும், ஏன் குழந்தை, ஏன் வீடு, ஏன் ஹஸ்பண்ட், இந்த மாதிரி எப்படி நம்ம ஒரு ஒரு வேல்யூவே இல்லாத விஷயத்த வேல்யூன்னு நினச்சிக்கிட்டு ஓடிட்டு இருந்தோமோ, அப்படி இந்த மக்கள் அடுத்தவங்க ஓடுறதை நம்ம பார்க்கும்போது நமக்கு சிரிப்பாக தானங்க இருக்கும். கண்டிப்பாக. ஆஹா, நம்மளை போலேயே இவங்க ஓடிட்டு இருக்காங்களே, இவங்களும் ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதே போல் ஏன்னா நம்ம தான் பிரபஞ்சத்தை உணர்ந்திருக்கோம்ல. அப்போ நம்ம லாஸ்ட் பதிவில் பார்த்தோம், நமக்கு கோவன்றதே வந்துட்டு குறைஞ்சி போயிட்டோம்னு. அப்போ மற்றவங்க கோவப்படுறதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பாக இருக்கும். நீயும் இப்படி தானா, ஓகே ஓகே, உனக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக புரிஞ்சிடும் அப்படின்னு நம்மளுக்கு நினைக்க தோணிடும். அதான் உண்மை. அடுத்து என்ன பண்ணுவோம்? ஸோ இப்போ பிரபஞ்சத்தை உணர்ந்தாச்சு, அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, இது எதுவுமே உண்மை இல்லைன்றது முக்கியமாக நம்ம மூளையில் உரைக்க ஆரம்பிக்கும். ஆஹா, இவ்வளோ நாள் நான் பண்ணிட்டு இருந்த எதுவுமே உண்மையானது இல்லை. நம்ம தலைவர் சொல்கிற மாதிரி மாயை மாயை மாயா சாயா அப்படின்றது தான் நமக்கு உண்மையிலேயே புரியும். இத்தனை நாளாக சாயா வந்து நமக்கு டீ குடிக்கிறது மாதிரி தான் தெரியும். பட் உண்மையிலே இது எல்லாமே மாயை உண்மையிலேயே அப்படின்ற அந்த மாயைன்ற விஷயத்துக்கான அர்த்தம் புரிய ஆரம்பிக்கும். ஆமாம் இல்லை, இது எதுவுமே உண்மை இல்லை, இதை நோக்கியா, இதுக்காகவா நான் இவ்வளோ நாள் ஓடிட்டு இருந்தேன்.
வேலை வேலை வேலை, அதில் ஒரு டார்கெட் முடிக்கணும், கோல் அச்சீவ் பண்ணணும், எல்லாத்தையும் நோக்கி ஓடி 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 எவ்வளோ சுமைகள், குடும்ப சுமையை சுமக்கிறோம், வேலையான சுமையை சுமக்கிறோம், யாருக்கோ வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நமக்கு என்ன பண்ணுறது, நமக்கு ஃபினான்ஷியலாக தேவைப்படுது. என்னோட மனசுக்கானதை செஞ்சுட்டு இருந்தோமானா இல்லை. ஆனால் இனிமேல் நிச்சயமாக உங்கள் மனசுக்கு பிடிச்சதுக்கான கொஞ்ச நேரமாவது நீங்கள் ஒதுக்கி தான் ஆவீங்க. அதுதான் பிரபஞ்சத்தோட நம்ம இணைஞ்சதுக்கு அப்புறம் நடக்க போகிற விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று. இத்தனை நாளாக உங்களை நீங்கள் கவனிச்சுக்காம இருந்திருப்பீங்க. இனிமேல் இந்த பிரபஞ்சம் கொடுத்த இந்த உடம்பு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட். ஒவ்வொரு சின்ன சின்ன அதில் இருக்கிற செல்கள் முதற்கொண்டு நம்மளோட உடம்பு, அந்த நம்ம நம்ம கலரு, ஸ்கின்னு, நம்மளோட விரல் நகம் கூட நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியும். ஸோ செல்ஃபாக நம்மளை லவ் பண்ண ஆரம்பிச்சுருப்போம். selflove கண்டிப்பாக வந்திருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் உணர உணர அந்த கிராட்டிடியூட்டை நமக்கு எதுவுமே உண்மை இல்லைன்னு தெரிய வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, இங்கே முக்கியமாக ஒரு விஷயம் நடக்குங்க, அதில் நம்ம விழுந்துடக்கூடாது. என்னன்னா விரக்தி மனப்பான்மையும் வரும் சம்டைம்ஸ். ஆமாம், என்னடா எல்லாமே பார்த்துருக்கு, எந்த பொருளும் உண்மை இல்லை, எந்த மனிதர்களும் உண்மை இல்லை, மனிதர்களோட உணர்வுகளில் உண்மை இல்லை, யாருமே எதுவுமே உண்மையாகவே இல்லை அப்படின்ற ஒரு விரக்தி மனப்பான்மையும் நிச்சயமாக இதுக்கப்புறம் வரும். ஒரு சர்டன் பீரியடில் என்ன செய்யறதுனே தெரில, எனக்கு எதுவுமே செய்ய பிடிக்கல, எனக்கு எதுவுமே வேணாம், உட்காந்துடலாமா அப்படின்னு தோணும். இதெல்லாமே என்ன அப்படின்னா, நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் போறீங்கன்றதுக்கான மிகப்பெரிய சயின்ஸ் இதெல்லாமே. இதெல்லாம் உங்களோட அறிகுறிகள். அடுத்த ஸ்டேஜ் நீங்கள் போறீங்க, எதில்? ஆன்மீகத்தில். அடுத்த ஸ்டேஜை தாண்டுறீங்க. முதல் படி நீங்கள் எடுத்து வச்சது பிரபஞ்சத்தை உணர்தல். அடுத்த படி இந்த உணர்வு நிலைகளில் வர மாற்றங்கள். ஸோ அப்போது இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விரக்தியில் எப்பவுமே நம்ம ஆன்மீகத்தை தேடி ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு போகவே கூடாதுங்க. விரக்தியில் வந்து இறைவனையோ பிரபஞ்சத்தையோ தேடி போகவே கூடாது. சந்தோஷத்தில் போகணும், ஆத்ம திருப்தியாக சந்தோஷமாக போகணும். அப்போ நம்ம எப்போ சந்தோஷமாக போவோம்? முதல்ல நம்மளோட கடமைகளை முடிச்சாதான் நம்ம சந்தோஷமாக போக முடியும் இல்லையா? ஸோ நம்ம ஒரு ஃபேமிலி கமிட்மெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னா அந்த கடமைகளை முடிச்சிடுங்க. அதுக்காக உங்கள் டெய்லி ரொட்டீனில் எதுவுமே பண்ணாதீங்க. எந்த ஆன்மீக பயணத்துக்கான விஷயத்தையோ இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து தேடாதீங்க. எல்லாம் அறுபது வயசு ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கிடையாது அர்த்தம். உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டே கூடவே சந்தோஷமாக ஒரு சின்ன பகுதியை நம்ம தேடல்களுக்காகவும் நம்ம பிரபஞ்சத்துக்காகவும், எப்போதுமே பிரபஞ்சம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம கைட் பண்ணிட்டு இருக்கு, கரெக்ட். பட் நம்ம அது கூட connect ஆகிட்டு ஒரு பர்சனலாக நமக்கான ஒரு நேரத்தை நம்ம அது கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக எடுத்துக்கணும்ல. அதுதான் நான் சொல்ல வர்றது. அது போதும் உங்களுக்கான ஒரு ஒரு ஒன் ஹவர் எடுத்துக்க முடிஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வேறு ஒன்றுமே வேண்டாம். ஸோ ஏன் அப்படின்னா அந்த ஒன் ஹவர் நமக்கே நமக்கானதாக இருக்கணும். அங்கே அந்த இடத்துல வந்துட்டு எந்த கமிட்மெண்ட்டும் உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடாது. ஃபேமிலி, குழந்தைங்க, அதை பண்ணும், இதை பண்ணும், சமைக்கணும், வேலை இருக்குது, இதெல்லாம் எதுவுமே வரக்கூடாது. உங்கள் ஒர்க் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒன் ஹவர் நீங்கள் எதாக வேணால் எடுத்துக்கோங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். ஏன் அந்த ஒன் ஹவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அமைதியாக உங்களுக்குள்ளே நீங்கள் தியானம் பண்ணுங்கள், ஆழ்ந்து போக ஆரம்பிங்க. ஒன்றுமே பண்ண வேணாம். இதுக்கு எந்த கைடன்ஸ், எந்த தியான கிளாஸ், அது இது எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்பட்டது அப்படின்னா ஏதாவது மெடிடேஷன் மியூசிக் யூடியூப்ல இருக்கும் நிறையா, அதை எடுத்து போட்டுக்கோங்க. அது கூட தேவையில்லை. ஏன்னா ஏன்னா அமைதின்றதுல நம்ம இருந்து பழகவே மாட்டோம். எனக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்க்கு ஒரு சவுண்ட் வேணும். ஏன்னா அதை கேட்டு கேட்டு இந்த உலகத்தோட இந்த இரைச்சல்கள் அதை கேட்டு கேட்டு வாழ்ந்தவங்க நம்ம. அமைதின்னு திடீர்னு கொடுக்கும்போது நம்மளால் அதை ஐயோ ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது, என்னது இது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். அதனால் அது வேண்டாம். ஸோ அமைதியை பழகிறதுக்கு முடியல, ஆரம்ப நிலையில் கஷ்டமாக இருக்குன்னா ஒரு மியூசிக் போட்டு கேட்டு உட்காந்துக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஏன் அப்படின்னா உட்காரும் பொழுது உங்களுக்குள்ளே நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது பிரபஞ்சம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துல உங்களுக்கு கைட் பண்ணுறது உங்களால் உணர முடியும். ஏன்னா பிரபஞ்சத்து கூட connect ஆகிட்டு நம்ம இருந்துட்டோம்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இனிமேல் நம்ம சும்மாவே இருக்கக்கூடாது. நம்மளோட இன்ட்யூஷன், உள்ளுணர்வை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும் இனிமேல். ஃபார் எக்ஸாம்பிள், எப்படி உங்களுக்குள்ள அந்த பிரபஞ்சம் வேலை செய்யுதுன்றது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு டெய்லி ஒரு ரூட்டில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வண்டியில் ஒரு ஆஃபீஸ்க்கோ எங்கேயோ போகிறீங்கிறது நீங்கள் தினமும் ஒரே ரூட் எடுத்து போயிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு நாள் நீங்கள் பல வருஷமாக அந்த ரூட்டில் போகலாம், பட் திடீர்னு ஒரு நாள் உங்கள் மனசுக்குள்ளே கிளம்பும்போது இன்றைக்கி இந்த சைடு வேண்டாம், அந்த சைடு போகலாமா அப்படின்னு தோணும். கண்டிப்பாக தோணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தோணுனதை ஒரு பொருட்டாவே ஒரு ஒரு ஸ்பார்க் மாதிரி ஒரு செகண்டில் தோணிடும், அது உங்களுக்கு தோணிட்டு போயிடும். ஆனால் அதை அதை நம்ம கவனிக்க மாட்டோம், விட்டுருவோம். நம்ம எப்பயும் போகிற வழியிலே போயிடுவோம். கரெக்டாக நம்ம என்ன ஆகும்னா, அந்த வழியில் ஏதோ ஒரு பிரச்சனையோ, இல்லை வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம், அங்கே ஏதாவது உடஞ்சிருக்கலாம், உங்கள் வண்டியில் குத்தி பஞ்சர் ஆகலாம், ஏதாவது இல்லை யார் மேலாவது போய் இடிச்சிருக்கலாம், இல்லை அங்கே ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் நடக்கலாம், அது உங்களை பாதிக்கலாம். அப்போது என்ன நடக்குதுன்னா, பிரபஞ்சம் உங்களுக்கு முன்னாடியே உள்ளுணர்வாக சொல்லுது, இந்த வழியில் நீ போகாத அப்படின்னு. முதல்லயே ஒரு முதல் முதல்ல வர உணர்வு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பிரபஞ்சம் பேசுறது நம்ம கிட்ட. நம்ம சொல்லுவோம், ஆமா இல்லை எனக்கு அப்போவே தோணுச்சு, நான் தான் அதை கேட்கல அப்படின்னு. அந்த வரக்கூடிய அந்த வார்த்தையை கவனிங்க, அப்போவே தோணுச்சு, அந்த அப்போவே தோணுது அப்படின்றத நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா ஆன் the spot அந்த வழியை மாற்றி நீங்கள் போயிருப்பீங்க. அது போகாததுனால என்ன ஆயிடுச்சு, நம்ம தவறான டெசிஷன் எடுத்துட்டோம். ஸோ இப்படி தான் நடக்கும். ஸோ உங்களுக்கு முதல் ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது முதல் முதல்ல வர ஒரு உணர்வு, அதுதான் உங்களோட சொல்யூஷனாக இருக்கும். மேக்ஸிமம் பாருங்கள், நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க போது வரக்கூடிய முதல் உணர்வு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நீங்கள் யோசிக்கிறது எப்படி இருக்கணும்? ஒரு காம் ஸ்டேட்டில் இருந்து யோசிக்கணும், ஒரு மன அமைதியோடு யோசிக்கணும். பிரச்சனைக்கு நடுவில் சண்டை நடந்துட்டு இருக்கு, ஒரு ஒரு ப்ராப்ளம் உங்களுக்குள்ளே போயிட்டு இருக்கு, நீங்கள் ஹெவி எமோஷனல் இருக்கிறீங்கன்னா அப்போ யோசிச்சா கண்டிப்பாக ஒரு டெசிஷனும் உங்களுக்கு தோணாது, ஒரு உள்ளுணர்வும் உங்களுக்கு ஏற்படாது. அதனால தான் இது திடீர்னு வருமா அப்படின்னா கஷ்டம். அதனால தான் தினமும் ஒரு ஒன் ஹவர் அமைதியாக உட்காந்து பழக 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 உங்கள் உள்ள மனசுக்குள்ள பிரபஞ்சம் இறங்கி பேசுறதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. நீங்கள் எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பிறப்பை எடுத்திருக்கோம், நம்ம பிறப்போட அற்புதம் என்ன, பிறப்போட ரகசியம் என்ன, இதெல்லாம் தேடி போக ஆரம்பிக்க போகிறீங்க அடுத்த ஸ்டெப்பாக நீங்கள். ஸோ இந்த உலகத்தில் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கிறது இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்தது வேற மாதிரி இருக்கும். இனிமேல் எல்லாமே உங்களுக்கு எது எது உண்மை எது எது பொய்ங்கிறதும் ரொம்ப கிளியராக தெரிய ஆரம்பிச்சிடும். உங்ககிட்ட யார் நெகட்டிவிட்டியோடு வராங்க, யார் நல்ல எண்ணங்களோட வராங்க, உங்களுக்கு யார் உதவி செய்கிறாங்க, உங்களை யார் ஏமாத்துறாங்க, எல்லாமே உங்களால் ஈஸியாக கெஸ் பண்ண முடியும், அனலைஸ் பண்ணிட முடியும். ஏன்னா இந்த இன்ட்யூஷன் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ பிரபஞ்சத்தை உணர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். உலக பற்றுன்னுவாங்களே, அதை நம்ம விட ஆரம்பிச்சிருவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. பட் அதுக்காக அதுதான் நான் முதலே சொன்னேன், வெறுத்து போகிறதுங்கிறது இருக்கக்கூடாது. என்ன பண்ணுவோம்னா, தாமரை இலை தண்ணீர் தான் எக்ஸாக்டாக சொல்லணும்னா, பட்டும் படாமல் ஓகே வந்தாலும் ஓகே வரலனாலும் ஓகே அப்படின்ற ஸ்டேஜ்க்கு வந்துடுவீங்க. அதாவது அந்த எதிர்பார்ப்புன்றதே சுத்தமாக போயிடும். என்ன கொடுத்தாலும் அக்செப்டன்ஸ் பண்ணிக்கிற தன்மை வந்துடும். ஓகே எனக்கு இது ஓகே, சந்தோஷம். அக்செப்ட் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அதை சந்தோஷமாக நம்ம ஏற்றுப்போம். ஓகே, ஃபுல்ஃபில்மெண்ட்டாக வாழ்வீங்க. பெருசாக சம்பாதிச்சு கோடீஸ்வரன் ஆவோமா அப்படின்னா எனக்கு தெரியாது, ஆகலாம். பட் அதெல்லாம் தாண்டி சின்ன சின்ன இருக்கிற விஷயங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு நிம்மதியான ஒரு நிறைவான வாழ்க்கையை நம்ம வாழ்க்கைக்குள்ள வாழ்றதுக்கான அந்த மனப்பக்குவத்துக்குள்ள வந்துக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் தான் அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்களா இருக்கும். நீங்க வேணா கண்டிப்பா செக் பண்ணியே பாருங்க உங்களை நீங்களே, நானா இது அப்படின்னு. அப்படி ஒரு எப்போதுமே ஒரு நிறைஞ்ச சந்தோஷம். எந்த இழப்பு வந்தாலும் சரி, எது இருந்தாலும் எது போனாலும், யாரு கூட இருந்தாலும் யாரு கூட இல்லைனாலும் கவலைன்றதே உங்களுக்கு இருக்காது. ஓகே பொரியா போ விட்டுருவீங்க, ஃப்ரீயாக விட்டுருவீங்க. இவ்வளோ நாள் பிடிச்சி பிடிச்சி வச்சிருந்த விஷயத்த ஃப்ரீயாக விட்டுருவீங்க. ஓகே போய்க்கோ, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். எல்லாரையும் ஈக்குவலாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஒருத்தர் மேலே இல்லை ஒரு பொருள் மேலே மட்டும் அந்த மாதிரி அதிகமாக நம்ம எனக்கு எனக்கு என்னோடது அப்படின்னு வச்சிருந்தது எல்லாத்தையுமே இல்லை ஈக்குவல், எல்லார் மேலேயும் அன்பாக மாறிடும் அது. ஸோ பொசசிவ்னஸ் ஒருத்தர் மேலே மட்டும் இருக்கிறது, அன்புங்கிறது எல்லார் மேலேயும் மாறிடும் அது. அப்படி வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த உணர்வுகளும் உங்களுக்குள்ள கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருங்க.
ஸோ நீங்கள் எல்லாருமே ஒரு அற்புதமான ஆத்மாக்கள், அருமையான சோல்ஸ். ஏன்னா எவ்வளோ பேர் பிரபஞ்சத்தை கூட connect ஆயிருக்கீங்க, போட்டிருக்கீங்க தெரியுமா? ஒவ்வொருத்தர் கமெண்ட்ஸ் படிக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சில பேர் அப்படியே எனக்கு கண்ணில் அழுக வருதுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் நான் சொல்லியிருந்தேன் அந்த பதிவில், யாரோ முன்பின் தெரியாதவங்க கிட்டேருந்து நம்ம வந்து பிளஸிங்ஸ் வாங்கி போனோம். அது உண்மையிலே எனக்கு கமெண்ட்ஸில் எத்தனையோ பேர் சொன்னீங்க, நீங்கள் யாருன்னு அவங்கள கமெண்ட்ஸ் பண்ண அத்தனை பேரையுமே நிஜமாக எனக்கு முகமே தெரியாது, ஆனால் அத்தனை பேரும் என்னை வாழ்த்திருந்தீங்க. ஸோ பாருங்கள், நான் சொல்கிறது நான் கொடுத்தது எனக்கு திருப்பி வருதுல்ல, அது போல தான் உங்களுக்கும். ஸோ அந்த உள் உணர்வை கவனிக்க ஆரம்பிங்க. பிரபஞ்சம் வழிகாட்டிகிட்டே இருக்கும். பிரபஞ்சம் வழிகாட்டுறதை ரொம்ப மைனூட்டாக நம்ம கவனிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் அதை பழக பழக ஒரு ஸ்டேஜில் நீங்கள் கவனிக்காமலே உங்களுக்கு நீங்கள் சொல்கிறது எல்லாமே பிரபஞ்சம் உள்ளுக்குள்ளேருந்து பேசுகிறது அப்படியே நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் பேசுகிறது எல்லாமே கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் யாரெல்லாம் இந்த முதல் உணர்வு வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கவனிச்சு பாருங்கள். நீங்கள் எல்லாம் பிரபஞ்சத்தோட கைடன்ஸ் கிடைச்சும் விட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நல்லா கவனிங்க. இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய முதல் உணர்வை கவனிச்சிங்கன்னா அதுதான் உங்களுக்கு பிரபஞ்சம் காட்டுற வழிகாட்டுதல். அதுக்கப்புறம் பிரபஞ்சம் சில விஷயங்களை வந்து நீங்கள் connect ஆகிட்டீங்க அப்படின்னதுக்கப்புறம் அது என்ன நடக்கும்னா, உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல நல்ல நிறைய நிறைய பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். அதை கூட சில நேரங்களில் நம்ம வந்து மிஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. அது ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். என்னன்னா, ஒரு நல்ல விஷயங்கள் எப்படி எடுத்துகிட்டு வரும்? டைரக்டாக வந்து நம்மக்கிட்ட பிரபஞ்சம் வானத்திலேருந்து ஏதாவது ஒளி இறங்கி பேசுமா? அப்படி இல்லை. ஸோ ஒரு நல்ல மனிதர்கள் உங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்களை, இந்த பிரபஞ்சத்தோட கனெக்டான விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நிறைய கிளாஸஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஹீலிங் கிளாஸஸ்லாம் இருக்குல்ல, ரெய்கி கிளாஸஸ், உங்களுக்கான ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதாவது இதெல்லாம் எதை எதை கொண்டு வருது அப்படின்னா, நீங்கள் யாரையுமே டிபெண்ட் பண்ணாமல் தனியாக வாழணும் அப்படின்னா உங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். நமக்கு ஒரு சின்ன மருத்துவம் தெரிஞ்சிருக்கணும்ல. நம்ம எது வந்தாலும் இன்னொரு டாக்டர் கிட்ட ஓடுறோம். ஒரு உடம்பு முடியல அப்படின்னா ஒரு டாக்டர் கிட்ட ஓடுறோம். ஒரு mind ரீதியாக ஓரியன்டாக நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா ஒரு சைக்காரிஸ்ட்டை தேடி ஓடுறோம். ஸோ இதெல்லாம் இல்லாமல் நமக்கு நாமே வைத்தியம் பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. அது ஃபிசிக்கலாகவும் சரி, mind ஓரியன்டாகவும் சரி. அப்போ அது சம்மந்தப்பட்டது என்ன? இப்போது நான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னோட தேடலோட முடிவு வந்து எனக்கு அக்குபஞ்சர் கிடச்சிது. ஏன்னா எப்போதுமே நம்ம இன்னொருத்தங்களை தேடி வைத்தியம் பார்க்கணுமா அப்படின்னு நான் கேட்டதோட கொஷினோட விளைவு எனக்கு வந்து மருந்தில்லா மருத்துவமான அக்குபஞ்சர். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டாக்டர் கிட்ட அப்படின்னு வந்து போய் வந்து ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப ரொம்ப அவசியம் ஏற்பட்டால் ஒரு ஆயுர்வேதிக்கில் போயிட்டு, ஏன்னா அது நமக்கு தெரியாது, அந்த அந்த மெடிசன் என்னவோ, ஸோ சைடு எஃபெக்ட் இல்லாமல் அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் போடும்போது நமக்குள்ளே நம்மளே நம்ம சரி பண்ணிக்க முடியுது. அதே போல் நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த அக்குபஞ்சர் மலர் மருந்துகளும் சரி, மன ரீதியான எல்லா எமோஷனல்ஸ்லையும் நம்மளை வந்து பேலன்ஸ் பண்ணிது. நம்மளோட மெயின் பிரச்சனையே மனசு சரியில்லாமல் இருக்கிறது தான். உடம்பை கூட நம்ம ஓகே, இந்த வலியை கூட நான் தாங்கிடுவேங்க, ஆனாலும் என்னால் மனசுல ஏற்படுற வலியை ஏற்றுக்கவே முடியலன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அது மன ரீதியாக ஏற்படக்கூடிய எல்லா எமோஷ்னலான விஷயங்களை சாதாரணமாக கடந்து போகிறதுக்கு மலர் மருந்துகள் மிக அற்புதமாக வேலை செய்யும், மிக அற்புதமாக வேலை செய்யும். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உடனே இவங்க பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களான்னு தப்பாக நடத்திக்காதீங்க. நீங்கள் என்கிட்டயே எதுவுமே கேட்க வேண்டாம். நீங்கள் யூடியூப்ல போங்க, நிறைய மலர் மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நீங்களே ஹோமியோபதி ஷாப் போங்க, நீங்களே வாங்குங்க. உங்கள் மனதை நீங்களே வென்று வாருங்கள். ஏன்னா இந்த மனசுல ஏற்படக்கூடிய விஷயங்களால நம்மளால துவண்டு போயிட்டு எதுவுமே செய்ய முடியாம போயிடுது. இன்னொரு விஷயம், இந்த மலர் மருந்தை கண்டுபிடிச்ச டாக்டர் பேட்ச் அவர்களே பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதல் மூலமாக தான் கண்டுபிடிச்சாங்க. எல்லாரும் போய் மலர் மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, படிங்க. யாருக்கிட்டையும் வைத்தியத்துக்கு போகாதீங்க. உங்களுக்கு நீங்களே வைத்தியம் பார்த்துக்கோங்க. மலர் மருந்தை படித்து நீங்களே எடுத்துக்கலாம். இதில் எந்த சைட் எஃபெக்ட்டும் இல்லை. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். பிரபஞ்சம் போடுற வீடியோ பார்க்குறீங்க, பட் மலர் மருந்து ஏன் பார்க்கறதுல எனக்கு தெரியல. இரண்டுமே ஒன்றுதாங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. மலர் மருந்துகள் பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு தரப்பட்ட மிக பெரிய ஒரு கிஃப்ட்டுங்க. பிரபஞ்சம் பேசுது அப்படின்னா நீங்க மலர் மலர்கள்ல பார்க்கலாம். இதுல எந்த சைட் எஃபெக்டும் இல்லை. அதுதான் மிகப்பெரிய அற்புதம். ஸோ அந்த மருந்துகள் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் அதிகமான கோபம், அதிக என்னால் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல இவங்க பண்ண நம்பிக்கை துரோகத்தை அப்படின்னா, அதை ஏற்றுக்கொள்வதற்கான மலர்கள், அந்த சக்தி அந்த மலர்கள்ல இருக்கு, அதோட சாறுகள் இருக்கு. போய் பாருங்க, அதை பத்தி புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஆன்ம பலம் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அந்த மலர் மருந்தை எடுத்து பாருங்க, அதை அனுபவிச்சுட்டு எனக்கு சொல்லுங்க. ஸோ இது மிக முக்கியமாக பிரபஞ்சத்தோட உங்களை லிங்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப connect பண்ணுறதுக்கான வழி எது, ஈஸி வழினா மலர் மருந்துகள். அதே போல் அக்குபஞ்சர் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எங்கேயாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே இருந்தாலும் கற்றுக்கோங்க. உங்களுக்கு நீங்களே பார்த்துக்கோங்க. எப்படியாப்பட்ட விஷயங்களையும் சரி பண்ணக்கூடியது அக்குபஞ்சர். பண்ணும்போது என்னன்னா, ம வலி வேதனை கிடையாது, மருந்துகள் தேவையில்லை. இயற்கையிலே அதே cosmic எனர்ஜி தான் உங்களை அக்குபஞ்சர்லையும் சரி பண்ணும். அந்த சின்ன சின்ன நீடில்களில் cosmic எனர்ஜி இறங்கி உங்களை சரி பண்ணும், வேற எதுவுமே வேண்டாம். ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் யாருக்கிட்டேயுமே போக தேவையில்லை. உங்ககிட்டேருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க, எதுவுமே என்கிட்ட இல்லைங்க, நான் நிராயுதபாணியா நிற்கிறேங்க, என்கிட்டேருந்து ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் நான் இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே இந்த ஸ்டாப் பண்ணிட்டாங்க, எதுவுமே கிடைக்காம பண்ணிட்டாங்கன்ற சூழ்நிலை வந்தால் கூட உங்களுக்கு உங்களை self ஆக ட்ரீட் பண்ணிக்க தெரியும். மலர் மருந்துகளெல்லாம் சாண்ட் பண்ணிங்கனாலே போதும், பேரை சொன்னாலே போதும். அக்குபஞ்சர் நீடில் இல்லையா, ப்ரெஷர் கொடுத்துக்கோங்க, கண்டிப்பாக சரியாகும். அதே போல் யோகா கற்றுக்கோங்க. உடம்பையும் மனதையும் வலிமையாக்கக்கூடியது யோகாவும் மூச்சு பயிற்சியும். ஸோ பக்கத்தில் எங்கேயாவது போய் சிம்பிளாக கற்றுக்கோங்க, ரொம்ப பெருசாக தேவையில்லை. அதே போல் தியானம் பழகுங்க. இது அத்தனை விஷயமும் நான் நான் சொல்லி தான் நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எப்போ பிரபஞ்சத்தை உணர்ந்துட்டீங்களோ இனிமேல் ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். நான் அடித்து சொல்வேன் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா இதெல்லாம் இது எப்படி இதை இந்த இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் எப்படி ஒவ்வொன்றா கடந்து எப்படி ஒவ்வொன்றா எனக்கு பிரபஞ்சம் கொடுத்ததோ அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓப்பனாக அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கும் நடக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் எல்லாருமே ஒரு ஒரு மருத்துவராக மாறுவீங்க. இனிமேல் போய் என்னால் எம்பிபிஎஸ் படிக்க முடியலையேன்னு வருத்தப்படுறீங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா, டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க முடியலங்க, ஆனால் எனக்கு இனிமேல் என்ன பண்ண முடியும், வயசு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அக்குபஞ்சர் போங்க. அதில் படிக்கிறத விட இதில் அதை விட அதிகமாக உங்கள் ஒவ்வொரு மனுஷனோட உடம்பையை படிப்பீங்க, உங்கள் ஒவ்வொரு மனுஷனோட உடம்பை படிப்பீங்க, உணர்வுகளை படிப்பீங்க, சுவையை படிப்பீங்க. சுவை மூலமாக நம்ம எப்படி சரி பண்ணிக்க முடியும் எல்லாத்தையும் படிச்சுக்க முடியும். தயவு செய்து போய் எல்லாரும் இதை கற்றுக்கணுன்றது தான் என்னோட மிகப்பெரிய ஆசை. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ்னால் கூட நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸ் பண்ணி கேட்கலாம். ஸோ பிரபஞ்சத்தை உணர்ந்ததுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா பிரபஞ்சம் உங்களை உங்களை தேடி தேடி வந்து கொடுத்துட்டே இருக்குங்க. ஒரு தாயுள்ளம் கொண்டதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அம்மா பாருங்களேன், நீங்கள் என்னதான் அதை கவனிக்காமல் போனால் கூட எத்தனையோ வாட்டி இதை பற்றினா நீங்கள் கேள்விப்பட்டுட்டு பட் அதை பற்றி யோசிக்காம போயிருப்பீங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இது ஏதோ ஒரு விஷயம். ஆனால் அம்மா அதுக்காக விட்டுருவாங்களா நம்மளை? நம்ம இப்போ சாப்பிடாம போயிட்டோன்னா எத்தனை வாட்டி கெஞ்சி கெஞ்சி சாப்பிட சொல்லுவாங்க. அதே போல தான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் எல்லாமே கிடைச்சி யாருமே நம்மளை இந்த உலகத்தில் யாருமே நம்மளை அடிமைப்படுத்தி ஐயோ டாக்டரே சொல்லிட்டாங்க என் வாழ்க்கை அவ்வளோதானா, இதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களால் எல்லாமே முடியும், உங்களால் எல்லாமே முடியும். அதை நீங்கள் நம்புங்க. நீங்கள் இன்னொருத்தங்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் எல்லாருமே வரணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப ஆசை. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிரபஞ்சத்துக்கு கூட connect ஆனவங்க தான் நீங்கள் எல்லாருமேன்றதை தெரிஞ்சுக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வழக்கம் போல் என்ஜாய் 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 பண்ணுங்கள். ப்ரெசன்ட்லேயே சந்தோஷமாக இன்றைக்கி கிடச்சிருக்கிற அத்தனை விஷயங்களுக்கும் கிராட்டிடியூடோட நன்றியோட இருங்க. எல்லாரையும் எப்பொழுதும் வாழ்த்திக்கிட்டே இருப்போம். ஏன் சொல்லுங்கள், எல்லாமே நமக்கு திருப்பி வேணும்ல. அதனால் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.